மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு சில உம்மேலதானே சமச்சேனே.
மச்சான் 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 மச்சான்
வரவுக்காகத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடு உசிறு வாடுது.
ஐயோ
ஐயோ அம்மா, என் மண்டை பொழுது கட்டி கடவுளே. ஐயோ நத்தமா நோய்வுதே. யாருன்னா 108க்கு போன் பண்ணுங்களேன். வண்டி வருது என்னை வாரி போறதுக்கு. கடவுளே, பெருமாள் கோயில் மணியை யாராங்க கட்டி வச்சு
வாய்ப்புல படிக்கார கல்லு தோன்ற படிக்கார கல்லு தலை என்னாச்சு?
எனக்கே பிடிக்குதே. உம்மா உனக்கு குமிரி
முக்கியமான வேலைடா. அழுவாத தலை என்னாச்சு? தலை வீங்கி போச்சா?
ஓங்க போச்சு,
ஏய் மூணு போச்சா? தலை என்னாச்சு?
ஓங்க போச்சுடா பாடு.
காலையில போகும்போது இப்படியே போலூர் ஜிஹெச் போயிடு. டாக்டர் அல்லி முத்து ஒரு செப்பு வச்சு போட்டுதான்.
என்ன முத்த டாக்டர் அல்லே மொத்தம்
அல்லி முத்து சரியாயி போடும். என்ன சிறிது தூரம் வடா.
உள்ள போடா.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் பூமி ஆட வைக்க பல காலம்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் பூமி ஆட வைக்க பல காலம்தான். அவன் அத்தை மகே ஒரு சேரத்தான், நம்மோட ஆசைக்கெல்லாம் இந்த நேரத்தான். என் உடலை வந்து கொட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழித்தாலும் நீ எனக்கு காவலே.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடுக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 மச்சானே, அழகு சில உண்மையிலதான் நேசம்.
பார்த்து என்ன பணம் வரவன்
ஒதுக்கி வந்தாண்டா ஒதுமா இருப்பேன்.
ஒன்றும் சொல்லிடுறான்.
சோத்துக்கு ஆண்டுக்குன்னு ஓடுற மாதிரியே ஓடுறீங்க.
நான் தான் ஓடுறேன்.
எவனோ பல்ல வெட்டி வச்சுக்கிறான், நம்மளை பிடிக்கும்.
நான் ஓடுறேன், நீ பார்த்துனே பின்னால ஓடிடுறேன். வாங்க, அதை பார்த்தாயா?
எதா
குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்
டேய் மச்சானா,
வாயில வச்சான்.
அத போகிறார் பாரு, ஒரு அழகான பெண்.
எதா அட யாரோ இன்டோருக்கு எழுந்து போறாங்க அவங்களுக்கு.
அத பாரு. ஏய், போற தெரியல உனக்கு.
எதா
அவள் பின்னழக இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே செல்ல
போல் வாழணும் புருஷனா அரசனா, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடுக்காக உசுறு வாடுது.
அண்ணன் அறுத்த வண்ணம் குற்றம் வந்துவிட்டோம். இருப்பது 4 திசை. என்னங்க வரீங்களா அப்பெல்லாம்? அத்தா அத்தா, இந்த கூட்டத்திலே நீ தாண்டா அழகா இருக்கிற. சத்தியமா இந்த கூட்டத்திலே நீ தான் அழகா இருக்கிற. ஏங்க வரீங்களாங்க போலாம்? வாங்குங்க. என்னங்க பயமா இருக்குங்க, வாங்குங்க போலாம்.
போலீஸ்காரா? என்னங்க மாமனார் போலீஸா? மாமனார் போலீஸா? அப்ப சந்தோஷம் தான் எனக்கு. அண்ணன் எடுத்த வண்ணம் குற்றம் வந்துவிட்டோம். தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இப்பதானே மூஞ்சில போய்ங்க தேத்து. எனக்காக என் அண்ணன் விக்கி காத்து கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
உம்மாலும் வாடி அம்மால வாடி.
முடியாது. எங்க மாமா இருக்கு.
அடிய போடி பச்சை சிறைக்கு,
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு ஒட்டுக்கிற மடக்கி.
அடிய போடி பச்சை சிறைக்கு, நான் விடுத வழிக்கு.
அடிய பொண்ணு கிட்ட வாடி எனக்கு நீதான் ஜோடி நீ வேணா போடி. சிலைக்கு சுமிதாவா செலுத்துக்கிற.
காலை எங்க வைக்கிறேன்? அம்மக்கு பத்தி யாருன்னு தெரியலையா? காலை எங்க வைக்கணும்? என் தலைமையில வைக்கத்தானே காலை. தலைமையில
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு கொள்ளு. என்ன நினைப்ப? ஓ my God.
Manmadhan
யாருன்னு போய் கேளு போ. மயிலே
மயிலு
madam,
மானம் இல்லைங்க, பெரிய தாவாரம்.
hello madam, what உசுர்ல name, what problem?
Water problem இல்லை.
நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன். இன்னும் எது எதுல வாய வைப்பேன்னு எனக்கு
டேய்.
அப்பா ஊன் சொல்றியா பாப்பா? ஊன் சொல்றியா? ஊன் சொல்றியா பாப்பா? ஏன் ஊன் சொல்ற?
அவனும் போக மாட்டான், போறவனும் போக மாட்டான்.
ஏய் வாங்க. ஆமா, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
மூச்சு சொல்றியா பாப்பா?
நான் வைக்கடா இன்னொரு ரெண்டு பாடு.
மூச்சு சொல்றியா பாப்பா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
முன்னாடி உனக்கு தான் போவான்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார்?
யார் சொல்ற பாடு.
எந்த நாடு? அவள் யார்?
யார்?
எந்த நாடு?
நாடு என்ன?
அவள் பெயர் என்ன? போய் கேள்றா.
ஹலோ பாப்பா.
டேய், யார பார்த்து பாப்பான? அடா அரைகுறைக்கு பிறந்தவன அரை பொட்ட. உன்னை வெண்டைக்காய் போற மாதிரி புட்டு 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 தள்ளுவேன்.
அரை போட்ட, நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஏய், யார பார்த்து பொட்டுன்ற?
வெண்டைக்காய் போடுற மாதிரியா விட்டு போலூருக்கு லோடு ஏத்து.
புட்டு தள்ளுவேன்னு சொன்னேன்.
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், நான் பொல்லாதவன், நீ தாங்க மாட்ட.
உம்மா மூக்குல பூரா விட்டு அடிங்கம்மா சப்ப வாடி வாடி.
சப்ப.
இந்த பொட்டாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஆ, ஐயோ,
பார்த்தா சிரிக்காதடா. இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
ஆஹா,
அனுதினமும் இந்த குளக்கரை ஓரத்தில் உடற்பயிற்சி செய்வது வழக்கம்.
அப்படி.
அவங்க வேலை இருக்கிறாங்க. அலராத அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
ஆ, ஐயோ, எனக்கு இல்ல போடா தூர.
உம்மால உன் பயிர் என்னடி?
என்னங்க, என் பயிர் 5050ங்க.
ஐயாரா கேட்டுக்கடா 9
50.
என்ன பார்த்தா 9 பேரை தெரிஞ்ச நானா 9?
சொல்லுவாங்களா? பத்த பத்து வச்சுக்கிறிய. வேற சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது.
ரவுடி இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஆ, டேய், என் ஊரை பேரை கேட்டு நீ என்ன வேறா புடுங்க போற?
உம்மள உன் பேரு நடி. மாடு சேனைக்கு வந்து பாப்பா, எங்க மீது இவ்வளவு ஆசையா?
ஐயோ,
வேற மட்டும் சொல்லி தேவையா முட்டை சொல்றே
ஏய், சொல்ல முடியாது போட்ட.
உம்மளை ஏந்த வாடா.
அவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது.
ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம.
எங்க பேர் விடலாமா அவள?
ஏய், என்ன ஆன வந்தா போடான்னு கேட்ப. அடிக்கிற அடிக்கிற இந்த புது பாலத்திலே அரைப்படி மூத்திரம் பேச்சு அதுல போன ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் போய் பேரு நடி.
சொல்ல முடியாது, முடியாது.
முடியாது முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
ஆ
அடிக்கிற அடியில உங்க அம்மா அரைப்படி மூத்திரம் உம்மளை உம்மளை
வலிக்குதுடா, வலிக்குது, அடிக்காதடா.
உம்மால வலி தாங்காத பொம்பளை நீ இருந்தான்னா செத்தா என்ன?
ஐயோ
ஏய், உம்மளை உன் பேர் வாய மூடு.
டேய் டேய்
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. ஓ, எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அர்த்தம்.
வாடா மடையனே, வாடாங்க.
இன்னொரு நானா
நான் வாட்டமா முன்னுக்கு வா. டேய், அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்ட
அவ சொன்னாலா? சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
இதோ நான் கூறுகிறேன்.
சொல்வாயா? ஆமா, உன் பெயர் என்ன?
யாப்பா
ஊராவாயா? ஏய், உன் பெயர் என்ன?
யாப்பா
பேரை சொல்ற, உன் பேரை சொல்ல, உன் பேர் என்ன?
யாப்பா வாய மூத்து சூத்தாடியா.
அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சு தச்சுட்டு வாய முடினா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் காசு கேள.
நல்லா இருக்குதாடியே.
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும் உனக்கு அதுக்கு தான் கேட்டுங்கிறேன். தங்கச்சி நாய் காட்டு வச்சப்போ
உன் தங்கச்சி நாய்க்கு எனக்கு நான் பிரயோஜனம்?
ஆஸ்பத்திரிக்கு போன டாக்டர் பிடிச்சி நட்டுட்டார். காலை ஓட்டு
காமி. டேய், எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் அவனை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
நம்பாத தேங்காய் மூடி
இப்பதான் ஓடிச்சாங்க தேங்காய்.
ஒரு தேங்காய் தான் கொடுத்துருக்காங்க. ஏய், கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் இறுதியாக கிடைக்கிறேன்.
தர முடியாது. நானும் இறுதியாக சொல்கிறேன், முடியாது.
கம்முன்னு படுத்துக்க.
ஐயோ வேணாம்.
மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்களா?
டேய், அந்த மண்ணு கூட சாப்பிட்டோம், நீ சாப்பிடாது.
நாங்க அம்மா நான் கெஞ்சுறேன், ரொம்ப மிஞ்சுறேன்.
ஏய், அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
இல்லை நான் படுத்துக்கிட்டா வாடி.
எங்க அம்மா திட்டுவாங்க.
அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்டா முடியாது, முடியாது, இறுதியாக முடியாது. மாமா அப்ப வேலைக்கு ஆகாது.
இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஏய், ரெண்டு பேருமா போங்க.
மாமா, டேய் தூர போடா.
போடாவா?
மாமா, டேய் தூரப்படா. மாமா
வந்து 2 மாசம் ஆவலம்மா. நல்லவன் நினைச்சு கப்பல சேர்த்தா நம்ம சூத்துல நாறு.
எங்க போன? மாமன மழை பெஞ்சு ரோடு ஆத்து போக்குது, அது மாதிரி தலை உனக்கு. என்ன
மாமா மாமா, I love you மாமா.
யாரா முதல் முறையாக மாமாடு ஏ தகுட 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 தகுடா.
மாமா நான் தூக்குறேன் மாமா உங்களை.
முதல் முறையாக இந்த பாடு கொண்டு மாமாக்கு லவ் லவ்வுது போடா.
ஆமா மாமா.
ஐயோ தவிச்சு போ.
யார்
கேட்டு
ஆ
தலை மாதிரி ஒரு வாரமா எவனை தள்ளி போனான்?
ஆ
அடாடாடாடாடா, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆமா மாமா,
உனக்கு தான் மாமாவா, இந்த கம்பெனிக்கே மாமாவான?
அது யாருக்கு தெரியும்?
கண்ணி கலையமுது
ஆ ஐயோ
ரொம்ப டென்ஷன் பத்துறான்.
மாமா, யார் மாமா அந்த காட்டு பண்ணி
அவன் வேலைக்கார பையன், வண்டி கழுவுற கில்லுற அவன்.
அந்த கோளூர் வண்டி கிழக்கு கிளிதா?
என்னடா வா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும்,
வச்சுடுமா
பயந்து போடுவே.
வச்சுடுமா.
ஐயோ சொத்து போடுவே, ஓடி போடுவே. உனது கண். அடுத்ததாக கண்ணி
ஆ
உனது கண்ணோ அழகு,
அப்படியா மாமா?
உன் கண்ணில் இருக்கும் மூளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு.
ஐயோ
வாத்தாடி உம்மால போலூர் பஸ் ஸ்டாண்ட் தாண்ட மாட்டேன், தூக்க அறுத்து அவருக்கு என்ன டென்ஷன் ஆகுது?
மாமா அவன் கிடக்கான், அவன் ஒரு பைத்தியம்.
செல்லக்குட்டி நீ மாமாவை ஏமாற்ற மாட்டல்ல?
மாமா ஏன் மாமா?
முடியாம இது மாதிரி தான் சொல்ற. ஐயோ, நம்பர் வாங்கி வச்சுக்கிறேன்.
அட பாவி
உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை இப்ப குட்டி போட்டு போனே அடையா
மாமா டென்ஷன் ஆகாத மாமா.
என் பீடிய குறைக்கலாமா? உன்னை பார்க்க பார்க்க அளவு கலந்த ஆசை.
பார்க்க பார்க்க எப்படி மாமா
கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
பிரியலாம். ஆ அப்படியா?
பாப்பா அத்தமாக உன்னை நினைச்சேன்
ஆ தாத்தா
அடா பாவிங்களா டேய்.
அல்லாத வயதிலே அடி ஓடி போற வாத்தம்.
என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது?
தாத்தா மாதிரி இருக்குது.
தாத்தா மாதிரி தெரியுதா?
தாத்தா யார் தாத்தா நீங்க?
டேய்,
வீட்டுல பாட்டி சௌக்கியமா?
தாத்தா வேலையை பார்த்தா தட்டி தெரியும் உனக்கு.
என்னங்க வேலை?
என்ன வேலை?
வாங்க. ஆமா, எந்த நாடு?
நீ யாரு? உனது பெயர் என்ன?
இந்த இடத்துல என்ன வேலை?
என்னங்க என்ன யார் என்று கேட்கிறீர்களே? நீங்கள் யார்? எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? இதோ தெரிகிறது, மகேந்திரபுரி
யாருங்க? ஆமா,
ஒரு நாடு.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பையன் கருணாகம்.
ஐயோ இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாத தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும்
வேலை இருக்கிறது.
என்னடா வேலை?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆமா.
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் ஆமா, உன்கிட்ட தண்ணீர் இருக்கா?
கிடைக்கவில்லை.
இருக்குங்க, ஃபுல்லா இருக்குது.
அப்படியா? தண்ணி தாங்க உயிர் போதுங்க,
ஆ தருகிறேன்.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, சீக்கிரம்.
உயிர் போதுங்க. சீக்கிரம் தண்ணி கொடுங்க வாங்க.
இந்த ஊர்ல ஒரு தண்ணி கூட தர மாட்டேங்கிறாங்க.
ஒரு சொட்டாவது கொடுங்க.
என்னங்க தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டதா?
தீர்ந்து விட்டது, தண்ணி தான் தீர்ந்து விட்டது.
தீர்ந்து விட்டதா? எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வருகிறேன்.
ஏய் கண்ணு, வாங்க.
சொல்லுங்க.
நீண்ட நேரமாக இந்த பொட்டாமர குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு
துடித்துக் கொண்டிருந்தேன் நான்.
ஆமா.
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தை ஏற்றி விட்டாய்.
அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால் மறந்து விட்டேனே.
உனது பெயரை கேட்க
என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்.
பியூட்டிஃபுல்
சுகந்தி, அழகான பெயர்.
சுக
பிளஸ் இந்தி சுகந்தி.
சுகந்தி தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால்
உன்னை பார்த்த உடனே
என்ன
பார்த்தவுடனேயே
உன் மீது எனக்கு அளவில்லா ஆசை வந்து விட்டது.
உண்மைதான்.
அட பாவி, போதிருத்துடா. நீ யார்? நீயா ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈ வைத்தால் கூட எட்டாது.
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலர் சென்றாக
காட்சியளிக்கிறாயே சுகந்தி.
ஆ ஆ சொல்லுங்க.
நான் ஒன்று சொல்லட்டுமா?
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை
பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆனால்
இப்படி பேரடுக்க படுத்த
பெண்ணை இதுவரை நான்
நான் கூட உலகத்திலே எத்தனையோ ஆம்பளை பார்த்திருக்கேன். ஆனா உன்னை மாதிரி காட்டு பண்ணி இப்பதான் பாக்குறேன் நான்.
பண்ணியா?
ஆமாங்க,
சுகந்தி, இறுதியான முடிவு. கட்டெடுத்து ஒரு முத்தம் தர மாட்டாயா?
நான் இறுதியாக சொல்கிறேன், முடியாது.
ஆஹா
என்ன அழகாக இருக்கிறாயே,
ஆ
ஆஹா,
கட்டான உடல் கட்டி அணைக்க
ஐயோ.
வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
என்ன அழகாக இருக்கிறாயே
சுகந்தி,
ஆ
உன்னை பார்த்தால் எப்படி சித்த உந்த நெற்றியிலே
காட்சியளிக்கிறாய். வட்ட நிலா போட்டு
நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் ஆழ்கடல் முத்து, தங்க நிற மேனி அனைத்த மெருகூட்டம் போட்டு உன்னை கட்டி தழுவ துடிக்கிறது
அப்படியா? ஆ
இருகரமும் தொட்டு
ஐயோ.
நெஞ்சத்தில் நீ பதித்தாய் முத்தம், உன் நினைவின்றி ஓடிடுமா ரத்தம், கன்னத்தில் நீ போட்ட
ஆ
கோலம்.
ஆ
கவிதைக்கு நீ தான் பாரு. என்ன சொல்ற வாக்கனே?
அட பாவி, வேணாண்டா, வேணாம்.
என்னவா
இந்த நேரத்தை உன்னை பார்க்கும் எப்படி காட்சி
இருக்கிறாய்?
எப்படி?
சுகந்தி, அடி கோகில வாணி கொஞ்சிட பெண்ணி மச்சம் இருக்கு மன்மத கண்ணு காட்டிடவா.
ஆ ஐயோ.
வாடி. ஏய், ஓடாத.
ஓடாத.